மூலக் கனல். வார்த்தைகட்கு உட்படாத வசீகரத்தாயே, வண்ண நிலவுகளின் சங்கமமே, கார்த்திகை தீபத்தின் மூலக்கனலே, கனவு நிலையையும் தாண்டிய துரியமே, ஆகாசத்திலும் சூட்சுமமான அற்புதக் கன்னியே, அனைத்திலும் மிளிரும் ஆனந்த அழகியே, சப்த ரிஷிகளும் வணங்கும் சந்தானவல்லியே, சுகந்தத்தை காவும் தென்றல் காற்றே, வசந்தத்தை வளர்க்கும் வாலாம்பிகையே, சித்தாய் போற்றப்படும் சிந்தாமணியினளே, நிலமகளே, அம்மா சிம்மவாகினியே, முப்பெரும் தேவியரின் மூலத்தாயே, தர்மத்தை தாங்கி ரட்சிக்கும் தயாபரியே, காலங்களுக்கு அப்பாற்பட்ட கன்னித்தாயே, கலைகளின் சொரூபமே, கண்களால் உன்னை சேவிப்பது எக்காலம், கைகளால் உன்னை பூஜிப்பது எக்காலம், நினைவுகளே நீ என நின்றிருப்பது எக்காலம், உணர்வுகளால் உன்னை போற்றுவது எக்காலம், உயிர்களாயும் உறவுகளாயும் விரிந்ததே நீ என அறிவது எக்காலம். மலரினும் மெல்லியவளே, உயிரினுள் உறைபவளே, உத்தமியே, உமை நாம் ஒப்பு உவமையற்று போற்ற வரமளிப்பாயா?